வணக்க மக்களே, நீங்கள் பார்த்துட்டு இருக்குது Explore Thamizhan. நான் உங்கள் ஜாக்கு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை. இன்றைக்கி வந்து ஆல்மோஸ்ட் லீவ் போட்டேன் காலையில். இப்போ மணி பார்த்தீங்கன்னா ஏழு மணி ஆகுது. சரி இப்போவாது போய் ஓட்டலாம் அப்படின்னு கிளம்பிட்டேன். என்னடா ஓட்ட போகிற அப்படின்னு கேட்டிங்கன்னா swiggy ஓட்ட முடியாது. ஏன்னா நான் ஃபுல் டே ஷிஃப்ட்டு போட்டிருக்கேன். அதனால் இப்போ போனால் இன்சென்டிவ் கிடைக்காதுங்க. அதனால் zomato ஓட்ட போறியான்னு கேட்டிங்கன்னா zomato ஓட்ட எனக்கு பிடிக்கலங்க. அதனால் அதுவும் ஓட்ட மாட்டேன். இப்போ வந்து நான் ஓட்ட போகிறது shadowfaxங்க. shadowfax வந்து இப்போ திருப்பூரில் ஓகேவாக போயிட்டுருக்கு. அதான் போயிட்டு ஒரு முந்நூறுரூவா நானூறுரூவா வரும்னு நினைக்கிறேன். இப்போ மணி ஏழு மணியாக ஒரு பதினோரு மணி வரையும் ஓட்டுவேன். பார்ப்போங்க எவ்வளோ வருதுன்னு உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோஸை பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தவங்களுக்கும் காட்டும். நம்ம சேனலுக்கு இன்னும் கொஞ்சம் என்கேஜ்மெண்ட் நல்லா கிடச்சி நம்மளும் நல்லா ரீச் ஆக முடியும், நிறைய வீடியோஸ் போட முடியும்.
Bloody sweet.
Hello guys, இன்றைக்கி உங்களுக்கே தெரியும், வீடியோவோட ஸ்டார்டிங்லேயே சொல்லிட்டேன் இன்றைக்கி லீவ் போட்டேன் அப்படின்னு. அதான் சரி ஃபுல்லாக லீவ் போட வேணாமே, இடையில போய் swiggy ஓட்டலாமேன்னு நினச்சேன். எதுக்கு swiggy ஓட்டிட்டு இன்சென்டிவ் தான் வராது, பேசாமல் shadowfax ஓட்டலான்ட்டு வந்தேன். வந்தது பார்த்திங்கன்னா ஏழு மணிக்கு வந்தேங்க. வந்து ஒரு மூணு ஆர்டர் நல்லா தான் போச்சு. ஃபஸ்ட் ஆர்டர் முப்பது ரூபாய்க்கு கொடுத்தான். செகண்ட் ஆர்டரு ஐம்பது ரூபாவா ஆஹா அறுபது ரூபாய்க்கு கொடுத்தான். மூணாவது ஆர்டரு ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்தான். நல்லா போச்சு. நான் இதுவரையும் ஒரு நூற்றம்பது ரூபாய்க்கு ஓட்டியிருக்கேன். நாலாவது ஆர்டர் கொடுத்தான். எங்கே கொடுத்தான்னா இந்த அறுபது அடி ரோடு இருக்குல்லங்க, அவினாசி டு பெருமாநல்லூர் இதுக்கு இடையில வந்து ஒரு அறுபது அடி ரோடு இருக்குது. அங்கே கொடுத்தாங்க. அங்கே ஒரு ஹோட்டல் மீனாட்சி சுந்தரம்னு ஒரு ஹோட்டல் இருக்குது. அந்த விளங்காதவங்க போனாவே எப்பயும் லேட் பண்ணிடுறாங்கங்க. இங்கே வந்து ஒரு நாற்பது நிமிஷங்க. நானும் வந்த உடனே சரி அவங்க டார்ச்சர் பண்ண வேணாம் உக்காந்துடலான்னு உக்காந்துட்டேன். அவங்க கூப்பிட்றப்ப கூப்பிடுவாங்க அப்படின்ட்டு உக்காடுறேன். சரி கொடுப்பான்னு பார்த்தா கொடுக்கவே இல்லை. கூட்டம் வேற கட்டி ஏறிட்டு இருக்குது. எவ்வளோ பேருன்றீங்க, என்னடா டே அப்படின்ட்டு. சரி இதுக்கு மேலே நம்ம உட்காந்துருந்தோம்னா வேலைக்கு ஆகாதுன்ட்டு அதுக்கப்புறம் போய் நின்று ஒரு நாற்பது நிமிஷத்துக்கு அப்புறம் அந்த ஆர்டர் வாங்குறேன். அந்த ஆர்டர் ஒரு அறுபது ரூபா. நான் நினச்சது ஒரு பதினோரு மணி வரையும் குறைஞ்சது வேலை பார்ப்போம், நல்லா போச்சுன்னா பன்னெண்டு மணி வரை கூட வேலை பார்க்கலான்டான்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். இவன் மூட அப்செட் பண்ணி விட்டாங்க, ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வச்சு. அதனால வேறு வழி இல்லாமல் வீட்டுக்கு போகலான்னு க கிளம்பிட்டேங்க. ஏன்னா இப்போ கிளம்பிட்டேன்னு கேட்டிங்கன்னா இப்போதாங்க அந்த மீனாட்சி சுந்தரம் ஹோட்டல்லேருந்து ஃபுட்டை எடுத்தேன். அப்படியே அந்த ஃபுட்டு வந்து எங்கனக்குள்ள டெலிவரினா காவலிப்பாளையம். என் வீடு வந்து ஆண்டிப்பாளையம். ஆண்டிப்பாளையத்துக்கு பின்னாடி தான் காவலிப்பாளையம். அங்கேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் தான் நம்ம வீடு. அப்படியே இந்த ஆர்டரை கொடுத்துட்டு வீட்டுக்கு போகலான்னு இருக்கேங்க. இன்னைக்கு வந்தது வேஸ்ட்டு தாங்க. இந்த ஆர்டரை கொடுத்தா இரநூறுவா, மொத்தத்துக்கு இரநூறுவாய்க்கு தான் ஓட்டியிருப்பேன். நான் என்னங்க பண்ணுறது, வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நல்லா ஆர்டர் ஒன்றா தான் நம்மளுக்கும் ஓட்ட தோணும். ஃபஸ்ட் ஆர்டர் வந்தவொடனே ஒரு ஒன் ஹவர் உட்கார வைக்கிறது, ஒன்றரை ஹவர் உட்கார வைக்கிறது, எவனாவது நம்ம சிடு சிடுங்கிறது, இப்படிலாம் இருந்துச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாதுங்க.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டிராஃபிக் கொஞ்சம் அதிகம்தான். ஆனால் நான் அந்தளவுக்கு பாதிக்கப்படலை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா விநாயகர் கரைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால இன்னைக்கு கொஞ்சம் டிராஃபிக் அதிகமாக இருந்துச்சு. நான் பேசுகிறது உங்களுக்கு கேட்குதான்னு கூட தெரியாமல் லூஸ் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கேன். ஆனால் ஏன்னா வண்டி அதிகமாக வருதுங்க. நான் நைட்டு வண்டி கம்மியாக வரும், நல்லா விளாக் பண்ணலான்னு ஆசையில் வந்துட்டேன். பார்த்தா டிராஃபிக் அதிகமாக இருக்குது. நானும் என்னதாங்க பண்ணுறது? ம் நான் விளாக் பண்ணுறப்பலாம் இப்படி ஏதாவது ஆயிடுது. அவ்வளோதாங்க. இப்போ கொஞ்சம் டிராஃபிக் கம்மியாக இருக்கும், நல்லா பேசிக்கிட்டே வரலாம். அதான் சரி வந்து ஓட்டலாம், ஒரு முந்நூறுரூவாய்க்காவது ஓட்டலான்ட்டு வந்தால் இப்படி காமெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஹோட்டல்காரங்க. ரொம்ப லேட் பண்ணிட்டாங்க. அதான் எனக்கு ஓட்டுற மைண்ட் செட்டே போச்சு. நாளைக்கு சனிக்கிழமைங்க, நாளைக்கு கொஞ்சம் வெள்ளனே வந்து swiggy ஓட்டலாம் அப்படின்னு இருக்கேன். பார்ப்போம் நாளைக்கு எவ்வளோ ஏர்ன் பண்ணுறோம் என்னான்ட்டு. இன்றைக்கி எனக்கு இரநூறுவா அவ்வளோதான். அப்புறம் பார்த்தீங்கன்னா கிளைமேட் இப்போ பார்த்தீங்கன்னா குளு குளுன்னு இருக்குது. எப்போவும் இந்த மாதிரி சீசன் குளிர் சீசன் வந்துச்சுன்னா உள்ளே ஒரு சட்டை போட்டு வந்துடுவேன். அப்போ கொஞ்சம் வாமாக இருக்குமா, அந்தளவுக்கு தெரியாது. இன்னைக்கு சட்டையும் போடல, உள்ளே பனியனும் போடல, அதனால ரொம்ப குளு குளுன்னு இருக்குங்க. உடம்பு தொப்பை வேற போட்டுருச்சு, மொட்டை வேற அடிச்சிட்டேன். அப்படியே பர்சனாலிட்டியே மாறுதுங்க. முன்னாடிலாம் எலும்பு தோலுமா இருப்பேன். ஏன்னா எலும்பு தோலுமா இருக்கிறது எனக்கு பிடிக்கும், நல்லாயிருக்கும். எவ்வளோ சாப்பிட்டாலும் தொப்பை போடாது, தொப்பை இல்லை உடம்புல சதையே இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா சாப்பிட்றத பார்த்து பார்த்து சாப்பிட வேண்டியதாக இருக்குது. நைட்டு எட்டு மணிக்கு மேலே சாப்பிட வேணான்னு மைண்ட் செட் பண்ணி நேற்றெல்லாம் ஒம்பது மணி ஆகிப்போச்சு. அதனால சரி இதுக்கு மேலே சாப்பிட வேணான்னு நேற்றுலாம் சாப்பிடவே இல்லை. சரி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சாப்பிட வேணாம் தான் இருந்தேன். என் தம்பி புரோட்டா வாங்கி வச்சிட்டான், அதனால போய் சாப்பிட்டு தான் ஆகணுங்க. அவன்கிட்ட போய்கிட்டு உடம்பு போடும் அது இதுன்னு கதை சொன்னால் கதை சேர்த்து அடி விழுந்துடும், உனக்கு வைத்தியம் பார்க்க முடியாது சாப்பிடாம அப்படின்ட்டு. அதனால் இன்னைக்கு போய் சாப்பிட்டு தான் ஆகணும். நானும் டயட் இருந்து தான் உடம்பை குறைக்கணும்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். மூணு நேரம் வெறும் மீல்ஸாக சாப்பிட்டா எப்படிங்க? வெறும் சோறு தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். இந்த சப்பாத்தி, இந்த தோசை, இட்லின்ட்டு மாற்றி மாற்றி சாப்பிட்டா பரவாயில்ல. அதான் இனி ஒரு ஒரு நேரம் சப்பாத்தி சாப்பிட்லான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். நாம் வந்து வீட்டில் இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், சப்பாத்தி தோசை என்ன வேணால் சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா வீட்டில் அம்மா இருக்காங்க, அம்மா பார்த்து செஞ்சு கொடுப்பாங்க. அதுக்குன்னு அவங்க சும்மாலாம் இல்லை, அவங்களும் வேலைக்கு போகிறாங்க, அவங்க என்ன வேணுமோ சமைச்சு கொடுப்பாங்க, ஜாலியாக இருக்கலாம். இங்கே வந்து நானும் தம்பியும் தான் சமைக்கிறோமா. காலைல நான் சமைப்பேன், நைட்டு தம்பி சமைப்பான். அவன்கிட்ட போய்கிட்டு எனக்கு சப்பாத்தி செய்ய அது செய்யணும்னு சொல்ல முடியாது, சொல்லவும் கூடாது. ஏன்னா அவனும் கஷ்டப்பட்டு வேலைக்கு வர்றான்ல, அவனும் வந்தோடனே சாப்பிட்டு தூங்கணும்னு தான் நினைப்பான் நான் நினைக்கிற மாதிரி. அதை விட்டு புட்டு டார்ச்சர் பண்ண முடியாது. அதனால இங்கே சா சாப்பாட்டில் வந்து பார்த்து பார்த்துலாம் சமைக்க முடியாதுங்க, மீல்ஸு தான். அதனால உடம்ப குறைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. மொட்டை பிரச்சனை இல்லை, ஏன்னா ஆல்ரெடி ஒரு மாதம் ஆகிப்போச்சு. அதனால் கொஞ்சம் முடி வந்துடுச்சு. இன்னும் ஒரு ஒன் மந்த் ஆயிடுச்சுன்னா முடி இன்னும் நல்லா சூப்பராக க்ரோ ஆயிரும். இருந்தாலும் கொஞ்சம் உடம்ப ஃபிட்டாக வச்சுக்கிறதுக்காண்டி ரன்னிங்கு ஜாக்கிங் போகணுங்க. பார்ப்போம். எங்கே அன்னைக்கு ஒரு நாள் போனேன், ஒரு நாள் போய்ட்டு நாலு நாள் கேப் வந்துட்டு போக முடியல.
நாளையிலேருந்து போக முடியுதான்னு தெரியலை, பார்க்கலாம் என்ன தான் ஆகுதுன்ட்டு. இன்னும் கஸ்டமர் லொக்கேஷனுக்கு மூன்று கிலோமீட்டருங்க. போய் டப்புன்னு கொடுத்துட்டு போய் புரோட்டா வீட்டில் இருக்க சாப்பிட்டு தூங்க வேண்டியதாங்க. அதே மாதிரிங்க ரொம்ப நாள் கழிச்சு இப்போ தானே வீடியோ போடுறேன். நேற்று போட்ட வீடியோ பார்த்தீங்கன்னா வியூஸே போகல, ரெஸ்பான்ஸும் இல்லை. ஆனாலுமே நம்மளை ரெகுலராக பார்க்குற ஒரு மூணு நாலு பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதை பார்க்க கொஞ்சம் சந்தோஷமாக இருந்துச்சு, பரவாயில்ல இவங்களாவது நம்மளை ஞாபகம் வச்சுருக்காங்களே அப்படின்ட்டு. அவங்களுக்காகவாவது வீடியோ போடணும்னு தோணுச்சுங்க. இனிமேல் கொஞ்சம் ரெகுலராக வீடியோ போடணும், என்ன குவாலிட்டியாக போடணுங்கிற என் ஆசை தான் நிறைவேறாது. உங்களுக்கே தெரியும்ல, இதில் வந்து மைக் செட் பண்ண முடியாது, செட் பண்ணாலும் ரொம்ப இறையும். அதனால கேமரா வாங்கினா தான். நான் இருக்க அந்த நிலைமையில கேமரா வாங்க முடியாதுங்க. பார்ப்போம். இனிமேல் மழை காலம் வேறு வந்துடும், எப்படி ஓட்ட போகிறேன் என்னன்னு தெரியலை. இந்த வேலையை ரொம்ப நாள் பார்க்க முடியாது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட இந்த வேலையை தலைமுழுகிடலாம்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் இல்லை கன்ஃபார்மு. இதே இதே டெலிவரி வேலையிலேயே நம்ம இருந்தோம்னா நம்ம ஃபியூச்சர் வந்து வளராதுங்க, அப்படியே தாங்க இருக்கும். இதில் வந்து ஏர்னிங்ஸு கம்மின்னு நான் சொல்ல வரல, ஏர்னிங்ஸ் வந்து ஓகேவாக இருக்கும். அந்த ஏர்னிங்ஸ் வந்து நம்ம செலவுக்கே கரெக்டாக இருக்கும், எதுவும் சேவிங்ஸ் பண்ண முடியாது. அதே மாதிரி இந்த வேலை பார்த்துட்டு வீட்டில் போய்கிட்டு தூங்க தான் தோணுமே தவிர எக்ஸ்ட்ரா வேறு எதுவும் வேலைகள் பார்க்க தோணாது, வீட்டு வேலையை கூட பார்க்க தோணாது. அதனால் இந்த வருஷத்துக்குள்ளே இந்த வேலையை விட்டு நான் ஜம்ப் ஆயிடுவேங்க, ஆகித்தான் ஆகணும், வேறு வழி இல்லை. இல்லாட்டி என் லைஃப் அப்படியே தான் இருக்கும். அப்புறம் என் லைஃப்பை நானே கெடுத்துக்கிட்ட மாதிரி ஆகி போயிடும். இது எனக்கு மட்டும் இல்லைங்க, உங்களுக்கும் தான். உங்களுக்கு வேறு வேலை இருக்குது அப்படின்னா அந்த வேலையை பார்க்க போயிருங்க. இந்த வேலையில தான் இருப்பேன்னு இருந்தீங்கன்னா உங்களுக்கு இது கொஞ்சம் இல்லை, ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். முன்னாடி போகுது பார்த்தீங்களா வண்டி, அதில் ஏன் அவ்வளோ கூட்டம்னா விநாயகர் நீ கரைச்சிட்டு வந்தாங்கன்னு சொன்னேன்ல, அந்த கூட்டங்க. எவ்வளவு வண்டி அது விசாட்டு போய்கிட்டு இருக்கு விநாயகர் கரைக்க. அதே மாதிரி இந்த விநாயகர் விநாயகர் இருக்குல்ல, அது வந்து ஓகே செலிப்ரேட் பண்ணலாம், சூப்பர் தான். ஆனால் அந்த முக்கியமான இடத்துல விநாயகர் வச்சுருக்காங்க. எங்கன்னா அந்த புது பஸ் ஸ்டாண்டு, tirupur பழைய பஸ் ஸ்டாண்டு, இந்த சைடெலாம் விநாயகர் வச்சுருக்காங்க. வச்சுருக்கட்டும், தப்பு கிடையாது. ஆனால் அங்கே வந்து மைக் செட் போட்டிருக்காங்க, பாட்டு அப்படியே கத்த விட்றாங்கங்க. ரொம்ப அளவுக்கு அதிகமாக சவுண்டு வச்சுருக்காங்க. அது என்ன பிரச்சனை ஆகும்னு உங்களுக்கே தெரியும்ல. மெயின் ரோடு கூட இருக்கனால மெயின் ரோட்டில் வண்டி ஓட்டுறவங்களுக்கு வந்து ஹார்னு சத்தமோ ஏதாவது வண்டி பின்னாடி வந்தால் தெரியாது. அதனால அது இடித்து விபத்து ஆகிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்பு இருக்குது. அதனால அங்கிட்டலாம் க சவுண்டு கம்மியாக வச்சுருக்கலாம், இல்லாட்டி அங்கே செட்டே வைக்காமல் இருந்திருக்கலாம். ஏன் செட்டு வச்சாதான் இதுவா, பிள்ளையார் வச்ச மாதிரி கணக்கா, இல்லாட்டி கணக்கு இல்லையா? பப்ளிக் நியூசன்ஸ் பண்ணாதான் இங்கே ஆள் இருக்கே தவிர பப்ளிக் ஹெல்ப் பண்ண ஆள் இல்லை. அதே மாதிரி நம்மளோட பைக்கில் பார்த்தீங்கன்னா இண்டிகேட்டர் வந்து பிரச்சனை ஆகி போச்சு. இண்டிகேட்டரை மாற்றுறதுக்கு இப்போதைக்கு காசும் இல்லை. அதனால பார்த்து பார்த்து ஓட்ட வேண்டியதாக இருக்குதுங்க, மற்றவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கக்கூடாது அப்படின்ட்டு.
அப்புறம் பார்த்தீங்கன்னா என்னத்தை சொல்கிறது, என்னங்க இப்போ ஹார்ன் சவுண்ட் அடித்தா ட்ரெயின் ஹார்ன் மாதிரி கேட்குது. பக்கத்தில் ட்ராக் இருக்குது, அந்த ட்ராக்கோட ட்ராக்கில் ட்ரெயின் ஹார்னா அதே தாங்க, ட்ரெயின் ஹார்னு தாங்க பக்கத்தில் ட்ராக்லேருந்து வருது. நான் கூட இந்த பைக்குக்கு போட்டிருப்பாங்களே ஹார்னு, இந்த நாய் ஹார்னு, ட்ரெயின் ஹார்னு, மாடு ஹார்னு, அந்த மாதிரி எதுவும் ஹார்னு எவ்வளோ செட் பண்ணி தொலைஞ்சிட்டானோன்னு நினச்சேன். எனக்கு அந்த மாதிரி சவுண்ட்லாம் பிடிக்கவே பிடிக்காதுங்க. ஆக்சுவலாக எனக்கு சவுண்டே பிடிக்காது, ஒரு அளவுக்கு இருந்தால் தான் பிடிக்கும். ஆமாங்க, இங்கே காவலிப்பாளையத்துக்கு போகிற ரோட்டில் வேற பாலம் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. அங்கனக்குள்ளே வேற கடுப்பாக இருக்கும், எரிச்சலாக வருதுங்க. அங்கே வந்து குறு அதாவது ரொம்ப வருஷமாக அந்த ஆண்டிப்பாளையத்துக்கு போகிற பிரிட்ஜ் இருக்குல்ல, கீழே அண்டர் கிரவுண்ட் பிரிட்ஜு, அங்கே வந்து ஒரு பாலம் கட்டிக்கிட்டு இருக்காங்க. அது ரொம்ப காலமாக கட்டிக்கிட்டு இருக்காங்க. அது ஸ்டாப்பில் இருந்துச்சு அந்த வேலை, இப்போ திருப்பி ஆரம்பிச்சிருக்காங்க போல். அதுக்கு வந்து மெயின் ரோட்லேயும் ஒரு பில்லர் வருது பாலத்துக்கு, அந்த பில்லரை வந்து ஊனிட்டு இருக்காங்க இங்கே. அதனால அங்கிட்டு போகிறது கொஞ்சம் இடைஞ்சலாக இருக்குது. வேகமாக வேலையை முடித்தா போதும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஆர்டரு நானே நாற்பது நிமிஷம் ஐம்பது நிமிஷம் நின்று வாங்கிட்டு வந்திருக்கேன். கஸ்டமர் பாவம் எப்போ ஆர்டர் பண்ணாங்கன்னு தெரில. அவங்க எப்படியும் ஒன்றரை மணி நேரமாவது இருக்கும் ஆர்டர் போட்டு, எனக்கு தெரிஞ்சு. அதான் swiggy zomato பொறுத்தவரை நீங்கள்லாம் பசிக்காக ஆர்டர் பண்ணணுன்னா கண்டிப்பாக பண்ண முடியாதுங்க. பசிக்குது, ரொம்ப அர்ஜென்ட்டாக பசிக்குதுன்னா போய் நீங்கள் வெளியில் சாப்பிட்டு வந்துடுங்க. நீங்கள் வந்து ஹோட்டலில் ஆர்டர் பண்ணிவிட்டு வேகமாக வந்துடும்னு மட்டும் நினச்சிடாதீங்க. ஏன்னா வேகமாக வர்றதுங்கிறது எங்களை மாதிரி டெலிவரி பாய்ஸ் கிட்ட மட்டும் கிடையாது, ஹோட்டல்காரன்ட்டே இருக்குது. அவன் வந்து அந்த ஆர்டரை வேகமாக ஃபஸ்ட் ப்ரியாரிட்டி கொடுத்து ரெடி பண்ணணும். ஆனால் அவன் என்ன தெரியுமா பண்ணுவியான், அங்கே உக்காந்துட்டு கஸ்டமரை தான் ஃபஸ்ட்டு கவனிப்பியான். இல்லாட்டி கஸ்டமர் பார்சல் வாங்க வருவாங்கல்ல, அவங்களுக்கு ப்ரியாரிட்டி கொடுப்பியான். ஆர்டர் சார் சாப்பிட்டு நில்லுங்க உட்காருங்கன்ட்டு கண்டுக்கவே மாட்டியான். நம்மளை ஒரு பொருட்டாவே மதிக்க மாட்டாங்க. அதனால உங்களுக்கு ரொம்ப பசிக்குது அர்ஜென்ட் அப்படின்னா நீங்கள் போய் சாப்பிட்டு வந்துருங்க. இல்லை எனக்கு ஒரு ஒன் ஹவருக்கு அப்புறம் சாப்பிட்ணும், ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறம் சாப்பிடணும்னா அப்போ உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. தாராளமாக நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணலாம். பார்த்தீங்களா காலேஜ் ரோடு, இந்த சிக்கன காலேஜ் கிட்ட இங்கே இந்த தெருவில் வந்து திருவிழா போலங்க. நேற்றுலாம் சாமி தேர் மாதிரி கொண்டு வந்து கொண்டாடிட்டு இருந்தாங்க. பாருங்க, ரெண்டாவது swiggy போகிறாரு. முன்னாடி ஒரு swiggy காரு போனார், இப்போ ரெண்டாவது பின்னாடி ஒருத்தர் போகிறாரு. ஆர்டர் ஃப்ளோ எனக்கு நல்லா இருக்கும் போல். நான் தான் இன்னைக்கு லாகின் பண்ணாமல் விட்டுட்டேன். பரவாயில்லைங்க, நாளைக்கு சனி ஞாயிறு ரெண்டு நாளும் அடிச்சு ஓட்டுவோங்க. நேற்று வந்து உங்களுக்கே தெரியும், நான் எட்நூறுரூவாய்க்கு ஓட்டி வச்சுருந்தேன், எட்நூற்றி எழுபது ரூபாய்க்கு. நாளைக்கு நாளானைக்கு எவ்வளோக்கு ஓட்ட போகிறேன்னு தெரியலை. அடிச்சு பிடிச்சி ஓட்டி வைக்கணுங்க.
இன்றைக்கி வந்து என்ன பண்ணுறது, உடம்பு சரியில்லை, அதனால் வேறு வழி இல்லாமல் லீவ் போட்டேன். சரி வந்து ஒரு முந்நூறுரூவாய்க்காவது ஓட்டலான்னு தான் வந்தேன். எங்கே முந்நூறுரூவாய்க்கு ஓட்ட முடியுது, இரநூறுவாய்க்கு தான் ஓட்ட முடியுது. இந்த படுபாவி பையன் இரநூறுவாய்க்கு ஓட்ட ஓட்டியான், லூசு பையன். பார்த்துக்கலாங்க. அதே மாதிரி லைக் பண்ணிடுங்க, நம்மளுக்கு லைக்கே விழுவ மாட்டேங்குது. லைக் நீங்கள் நிறைய போட்டால் தான் அடுத்தடுத்து வியூஸ் அதிகமாக போகும். லைக் போடுங்க, அதே மாதிரி கமெண்ட் போடுங்க. இல்லைடா உன் வீடியோ வந்து லைக்கு கமெண்ட் போடுற அளவுக்குலாம் ஒர்த்து இல்லை அப்படின்னா அது என்ன நான் சரி பண்ணணும், எது சரியில்லை, எது நல்லா இல்லைங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதை பார்த்து நான் எப்படியாவது சரி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறேங்க. அவ்வளோதாங்க. லொக்கேஷன் கிட்டக்க வந்துட்டோம். இன்னும் ஒரு ஒரு கிலோமீட்டர் தான். இந்த காலேஜ் ரோட்டுலேருந்து கனியமொழி போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு செக் போஸ்ட் இருக்கும். அந்த செக் போஸ்ட் கிட்ட வந்துட்டோம். அவ்வளோதாங்க, லொக்கேஷன் வந்தாச்சு. அப்பார்ட்மெண்ட் போட்டிருக்கு, கேஆர்கே அப்பார்ட்மெண்ட்டு. கண்டிப்பாக கஸ்டமரை வீடியோவில் காட்ட முடியாது, அதனால் கேமரா இங்கே வச்சுட்டு அப்படியே போயிட வேண்டியதுதான். வடக்கு நண்பர்களாக தான் இருக்காங்க. கம்பெனியா கால் பண்ணி பார்ப்போங்க. அப்பார்ட்மெண்ட்டா அது? சார் swiggy சார், லொக்கேஷன் வந்துட்டேன் சார். சார் கேட்குதா சார்? அந்த எலக்ட்ரோ சொல்யூஷன் இருக்க அந்த கம்பெனி கிட்ட லொக்கேஷன் நிற்கிது, அதுக்கு பக்கத்துலையா சார்? ஆ ஆமாங்க சார். க்ரீன் கலருங்களா சார்? இந்தா பார்க்குறேன் சார். ஆ சொல்லுங்கள் சார்.
என்னங்க லொக்கேஷன் எங்கனக்குள்ளன்னு சரியாக தெரியலங்க. அவர் போட்டிருக்கிறது வந்து ஒரு கம்பெனி கிட்ட நிற்கிது. ஆனால் அப்பார்ட்மெண்ட்டுன்னு போட்டிருக்கு. பக்கத்தில் அப்பார்ட்மெண்ட் வந்து பார்த்தா இது ஒரு கம்பெனிங்க, இது அப்பார்ட்மெண்ட் கிடையாது. இல்லை முன்னாடி எதுவும் அப்பார்ட்மெண்ட் இருக்கோ? ஒரு குட்டி பாப்பா வந்து நிற்கிதுன்னு அவர் சொன்னார். இது ஒரு பஞ்சாயத்துங்க. இவரும் வெறும் அப்பார்ட்மெண்ட் தாங்க போட்டிருக்காரு. என்ன அப்பார்ட்மெண்ட்டுன்னு எதுவுமே சொல்லல. இங்கே தானா? Thank you. கரெக்டாக தாங்க போட்டிருக்காரு லொக்கேஷனு. நான் இது கம்பெனின்னு நினச்சேன், இது கம்பெனி தான். ஆனால் அப்பார்ட்மெண்ட்னு எங்கேயுமே மென்ஷன் பண்ணல. அவர் வெறும் அப்பார்ட்மெண்ட்னு மட்டும் போட்டிருக்காரு. சரிங்க, எப்படியோ கொடுத்தாச்சு. நம்மளுக்கு வேலை முடிஞ்சு, அலைச்சல் மிச்சம். அலைச்சல் ரொம்பலாம் இல்லை. அவ்வளோதாங்க. இதை கொடுத்துட்டு ஆஃப் பண்ணிவிட்டு வீட்டுக்கு போக வேண்டியதான். இதுக்கு மேலாம் பார்த்தோம்னா நமக்கு ப்ரெஷர் ஆகி போயிடும். ஏன்னா ஹோட்டலுக்காரனும் நமக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் டக்கு டக்குலாம் கொடுக்க வேணாம். போய் இன்னொரு கால் மணி நேரத்துக்குள்ளே கொடுங்க. எவ்வளோ நேரம் கழிச்சு கொடுக்குறாங்க லூசு பயலுக. ஆ பண்ணிட்டாங்க. என்ன டப்புன்னு இவன் அடிச்சிருவியான், இவனும் மோசமானவன். ஆனால் பரவாயில்லைங்க, shadowfaxக்காரன். முன்னாடிலாம் நான் திருப்பூரில் shadowfax ஓட்டுவேன், ஒன்றும் அந்தளவுக்கு வராது, ரொம்ப கம்மியாக தான் வரும். ஆனால் இப்போலாம் ஆன் பண்ணால் சட்ட சட்டுன்னு ஆர்டர் வருது, லாங் தராங்க. முன்னாடிலாம் லாங் அந்தளவுக்கு வராதுங்க, நாற்பது முப்பதுன்னு தான் போட்டு தொலைவியான். இப்போலாம் லாங் சூப்பராக வருது. நானே ஆச்சரியப்பட்டேன், என்னடா swiggy டஃப் தெரியுன்ற மாதிரி நல்லா லாங் தராங்க. எவ்வளோக்கு லாங் லாங் இதெல்லாம் எவ்வளோக்கு வருதுன்னா நூற்றி பத்து நூற்றி ஐம்பது ரூபா வரையும் லாங் எனக்கு வந்திருக்குங்க. அதில் நூற்றம்பது ரூபா வரையும் வந்திருக்குது. swiggy காரன் எவ்வளோ லாங் தருவான்னா இரநூத்தி சில்லறைக்கெலாம் கொடுப்பாங்க. இவன் நூற்றி நாற்பது ரூபாய்க்கு கொடுக்குறது எனக்கு அதிசயம் தான். shadowfax நல்ல அமௌண்ட்டு தர்றேன். ஒரு நாள் ஃபுல்லாக கேப் விடாமல் ஓட்டினோம்னா ஒரு நெருக்கி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு நெருக்கி ஓட்டிடலாங்க. பெட்ரோல் அலவன்ஸ்லாம் சேர்த்து தாங்க. நீங்கள் இருந்துட்டு என்ன பெட்ரோல் கேட்காமையா அப்படின்னு கேட்பாங்க. சேர்த்து தொள்ளாயிரம் ரூபாய்க்கு ஓட்டிடலாம். நான் சொன்னேன் இல்லைங்க பக்கத்தில் ட்ராக்குன்னு, ட்ராக்கில் ட்ரெயின் சவுண்டு கேட்கும்னு நினைக்கிறேன்.
அவ்வளோதாங்க. வீட்டில் போயிட்டு புரோட்டாவை அடிச்சு பிடிச்சி சாப்பிட்டுட்டு நல்லா தூங்க வேண்டியது. நான் புரோட்டா வந்து ஆம்லேட் இல்லாமல் சாப்பிட மாட்டேன். என் தம்பி ஆம்லேட் வாங்கி வச்சானான்னு தெரியலை. ட்ரெயின் பக்கத்தில் இப்படி சவுண்டாக ஓடுது, இதில் நான் பேசிக்கிட்டு வர்றேன், ஒன்றுமே கேட்காது. இது தெரியாமல் தற்கூரி மாதிரி பேசிட்டு வந்துட்டு இருக்கேங்க. தற்கூரி மாதிரிலாம் இல்லை, தற்கூரி தான். சீக்கிரம் கோபுரம் வாங்கி தரமாக வெளியே போகணுன்னு எனக்கு ஆசையாக இருக்குது. ஆனால் அந்த கோபுரம் வாங்குறதுக்காண்டி கடன் வாங்கி இல்லை வீட்டை கஷ்டப்படுத்தி வாங்கக்கூடாது. நடக்குங்க, நடக்கும். நான் வந்து யூடியூபர் ஆகணும்னு நினச்சா கண்டிப்பாக அது நடக்கும். ஆகக்கூடாதுன்னு நினச்சா கண்டிப்பாக அது நடக்காது. ஆனால் ஆகுதோ ஆகலையோ நம்மளோட முயற்சியை நம்ம போட்டுக்கிட்டே இருக்கோம். இனிமேல் கண்டிப்பாக ரெகுலராக வீடியோஸ் போடணும். முன்னாடி தான் அந்த அந்த கேமரா வச்சுருக்கப்ப அசால்ட்டாக இருப்பேன், வீடியோஸ் இஷ்டத்துக்கு போடுவேன். இனிமேல் அசால்ட்டாக இருக்கக்கூடாது. இனிமேல் வந்து வீடியோஸ் நல்லா போட்டுகிட்டே இருக்கணும். ஏன்னா அந்த கேமரா எப்போ எனக்கு ப்ரோக் ஆச்சோ அப்போ தான் தெரிஞ்சுச்சு. அந்த கேமரா உடஞ்சப்போ தான் அந்த கேமராவோட அருமை நல்லா தெரிஞ்சுச்சு. அந்த கேமரா உடஞ்சதுக்கப்புறம் இந்த கேமரா வாங்குறது கஷ்டப்பட்டு வாங்கினா, அதனால் ஒழுங்காக வீடியோஸ் போடணும். இந்த கேமரா வாங்கியும் பயங்கரமாக கஷ்டப்பட்டேன், உங்களுக்கு தெரியும்ல. கேமரா வாங்கி நான் கேமரா வாங்கிட்டேன்னு வீடியோ போட்டு மூணு மாதம் கழிச்சு தான் வீடியோஸே அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா அதுக்கு பவுச் வாங்கணும். என்ன ஒரு இந்த இந்த கேமராக்கான பவுச்லாம் கிடைக்க மாட்டேங்குது. இது வந்து ஒரு ஓரளவு ஃபேமஸான கேமராஸ் தாங்க. கோப்ரோ நம்பர் ஒன்று. அப்புறம் வந்து இன்னொரு கேமராஸ் பார்த்தேன், இப்போ புதுசாக ஓடிக்கிட்டு இருக்கே டிஜே கேமரா, அதுவும் நல்லா ஃபேமஸ்ஸு. அதில் நம்பர் டூன்னு வச்சுக்கலாம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கேமராஸ். எஸ்ஜே கேமங்கிறது மொக்க கேமராலாம் கிடையாது. ஆனாலும் ஏன் தெரில இதுக்கான ஸ்பேர் பார்ட்ஸ்லாம் அந்தளவுக்கு கண்ணில் பட மாட்டேங்குது ஆன்லைனில். நல்ல வேளை ரெண்டாயிரம் ரூபாய்க்காவது இருந்துச்சே, இல்லாமல் போகலையே. ஏன் நீ அந்த பவுச் தான் போடணுமா, வேறு எதுவும் ரெடி பண்ணி போட முடியாதான்னா கண்டிப்பாக வேறு எதுவும் வாங்கி போட முடியாதுங்க. அதனால தாங்க நான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். வேறு ஏதாவது போடுற மாதிரி இருந்தால் போட்டிருப்பேனே. அந்த கேமரா எஸ்ஜே சிக்ஸ் லெஜண்ட் இருந்துச்சுல்ல, அந்த கேமராவோட பவுச் வந்து இதுக்கு செட் ஆகும்னு பார்த்தேன். போட்டு பார்த்தா அதை விட இது பெருசாக இருந்துச்சு, செட்டே ஆகலை. ஏன்டா பத்தாயிரரூபா கேமரா அதுவே அளவாக வச்சுருக்கியான், இது என்னடா ஆறாயிரரூபா கேமராவை இவ்வளோ பெருசாக வச்சுருக்கீங்கன்ற மாதிரி எனக்கு கடுப்பு தான் வந்துச்சு. வந்தாச்சு வந்தாச்சுங்க. அண்டர் கிரவுண்ட்லேருந்து உள்ளே வெளியே வந்து இப்போ நம்ம ஆண்டிப்பாளையம் நோக்கி போய்க்கிட்டு இருக்கோம். இன்னும் ஒரு அரை கிலோமீட்டர் தான் நம்ம வீடு. இது பார்த்திங்கன்னா நொய்யலார்கிட்ட வந்துட்டோம். இந்த நொய்யலார்கிட்ட இருக்க பாலங்க. எப்பயும் வீட்டை விட்டு வெளியே போகிறப்ப தானே வீடு இருப்பேன். இன்றைக்கி வீட்டுக்கு போகிறத வீடு இருப்போம். நம்ம காம்பவுண்டில் இருக்க விநாயகர் கோவிலுங்க. பார்த்தீங்கன்னா நல்லா ஜகஜோதியாக வச்சுருக்காங்க.
அவ்வளோதாங்க, வந்தாச்சுங்க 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 வந்தாச்சு வந்தாச்சு. சின்சான் வந்துட்டேன். அம்மா எங்க? அவ்வளோதான் காய்ஸ், இந்த வீடியோ அவ்வளோதான். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரை டட்டா, பை பை, வாட்டா.